சட்டியிலிருந்து அடுப்புக்குள்ள விழுந்த கதையாகத்தான் வெளிநாட்டு பயணத்தை பார்க்க முடியுது. நீங்க வெளிநாடு போகும் பொழுதோ உங்களுடைய எல்லா டாக்குமெண்ட்ஸையும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்துல நீங்க ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு போயிருந்தா மட்டும்தான் வீட்டில் உள்ளவங்க இதுகளை சொல்லிக் கொடுங்க. இங்கே தான் நீ போகணும், எனக்கு ஒரு பிரச்சனை நீங்க தான் கம்ப்ளைண்ட் பண்ணணும், இங்கே தான் உள்ள விஷயங்களை பார்த்துக்கொள்ளணும், இதனூடாக நீ பயணிக்கணும். சமூக பணிகள்டா முதலாவது அதுக்காக முன்வருகின்ற சமூகம்டா வெளிநாட்டிலே தொழில் புரிகின்ற சகோதரர்கள் தான். ஆனா அவங்களுக்கு ஒரு பிரச்சனை என்னும் பொழுதோ அதை பத்தி சிந்திக்கிறதுக்கு, அதை பத்தி பேசுறதுக்கு யாருமே கிடையாது என்பதுதான். மீசான் டிவியின் தமிழ் பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். கனத்த மனதோடு இந்த காணொலி. கெக்கராவ பிரதேசத்தைச் சேர்ந்த 26 வயது மதிக்கத்தக்க ஒரு வாலிபன் தீக்கிரையாகி மரணித்த சம்பவம் குறித்தும், தொழில் வாய்ப்புக்காக வெளிநாடு சென்றிருக்கிறவர்கள், வெளிநாடு செல்ல இருக்கின்றவர்களுக்கான சில ஆலோசனைகள் தான் இந்த காணொலி. இதுவரைக்கும் எங்களுடைய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விடுங்க. பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. இது சம்பந்தமாக உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கமெண்ட்ல சொல்லுங்க. 21 வயது மதிக்கத்தக்க வாலிபர் சமீர். சமீர் குடும்பத்துல ஒரே பிள்ளை. சமீர் பிறந்து 3 வயதுல தாய் தீக்கிரையாகி இறக்கிற ஒரு சோகமான சம்பவமும் அந்த பிரதேசத்துல நடந்து முடிஞ்சிச்சு. தனிமையில் வாழ்ந்த இந்த சமீர் அம்மம்மாவின் பராமரிப்புல வாழ்ந்து வந்தாரு. 18 வயதாகும் பொழுது திருமணத்துக்கு அவர் தயாரானாரு. திருமணம் முடித்து சமீர் 6 வயது ஆண் குழந்தைக்கு தந்தையாகவும் இருந்தார். 2023ஆம் ஆண்டு பொருளாதார பிரச்சனை குறித்து நாட்டில் வாழ முடியாம அன்றாட வாழ்வாதாரம் கேள்விக்குரிய ஆனதுனால Kuwait நாட்டுக்கு ஒரு சாரதியாக சமீர் பயணமானாரு கனத்த மனதோடு. கிட்டத்தட்ட 11 மாதங்கள் தொழில இருந்த சந்தர்ப்பத்துல அன்றிரவு சமீர் தூக்கத்துக்காக போறாரு. தூக்கத்துக்காக போன சமீர் அது ஒரு நிரந்தரமான தூக்கமாக அமையும் அப்படின்றது சமீர் கனவுல கூட நினைச்சு பார்க்கல. வழம மாதிரி மனைவியோட குடும்பங்களோட பேசிட்டு உறக்கத்துக்கு போன சமீர் காலையில விழிக்கவே இல்லை. அன்றைய நாள் அப்படி ஒரு சம்பவம், அப்படி ஒரு விடியலை அந்த குடும்பம் சந்திக்கிறத கனவுல கூட கண்டிருக்க முடியாது. வந்த கோள் என்ன சொல்லிச்சு அப்படின்னா, சமீருடைய ஒய்ஃபை பேசுறீங்க அப்படின்னு கேட்ட உடனே ஏதோ ஒரு புதிய குரல் கேட்குது அப்படின்னு சொல்லி சகோதரன்ட்ட போனை கொடுத்திருக்கிறார். அவர் அவுட் ஸ்பீக்கர்ல என்ன அப்படின்னு கேட்ட போது, உங்களோட சிஸ்டர்கிட்ட சொல்ல வேணாம், உங்களோட மச்சான் ஒரு தீ அனர்த்தத்துல இறந்துட்டாரு அப்படின்ற செய்தி இடியாக வந்து விழுந்த சந்தர்ப்பத்துல அது அவுட் ஸ்பீக்கர் போட்டதுனால பக்கத்தில் இருந்த மனைவியும் அந்த துரதிருஷ்டவசமான செய்தியை கேட்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட்டு அந்த வீடியோ பார்த்த தெரியும் எவ்வளவு தூரம் பத்தி எரிஞ்சிருக்குது. அதுக்குள்ள சமீரும் உயிருக்காக போராடி மரணத்தையும் தழுவிருக்கிறார். ஒரு கஷ்டமான ஒரு விஷயம், பார்க்கறதுக்கே சிரமமாக இருந்திருக்குது. இந்த அனர்த்தம் குறித்து இரண்டு விஷயங்கள் பேசப்படுது. ஒன்று கரண்டினால் ஏற்பட்ட ஷோர்ட்டா இருக்கலாம், அல்லது ஏசி வெடித்து ஏதாவது நடந்திருக்கலாம், அல்லது அவர் கூதலுக்காக கரிகளை பயன்படுத்தி நெருப்படுத்திருக்கிறார் அப்படின்னு ஒரு விஷயமும் சொல்லப்படுது.
இந்த ஒரு விஷயம் எவ்வளவு தூரம் உண்மையாக இருக்கும் என்பது நமக்கு சந்தேகமான ஒரு விஷயம். இப்போதைக்கு வந்து Kuwait நாட்டில் வந்து பாரிய அளவு கூதல் இல்லை என்பதும் நமக்கு தெரியுது. இதுவரைக்கும் யாரும் ஜக்கெட் போடக்கூட இன்னும் ஆரம்பிச்சு இல்லதுன்ற செய்திகளும் அங்கிருந்து வருது. எனவே அதுக்கான வாய்ப்புகள் குறைவு. ஏசி பெரும்பாலும் வெடித்து அதிலிருந்து தீ வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்பதுதான் இப்போதைக்கு இருக்கிற ஒரு விஷயம். இது சம்பந்தமான எந்த அறிக்கையும் இதுவரைக்கும் உத்தியோகபூர்வமாக வரல. இவை அனைத்தும் ஊகங்களாக இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பல மாதங்களுக்கு முன்னால் சமீர் தனது மனைவியோடு பேசும்போது சொல்லியிருந்தாரு, ஏசியில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, கனெக்ஷன்ல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லியிருக்கிறாரு. உலக அளவில் ஏசியினூடாக தீ அனர்த்தங்கள் எக்கச்சக்கமாக நடந்திருக்கிறத செய்திகளை பார்க்க முடியுது. எனவே அதுதான் காரணமாக இருக்கலாம் என்பதுதான் எமது ஊகமும் கூட. என்னதான் இருந்தாலும் சமீருடைய வாழ்க்கை முடிந்தாச்சு. மன்னர் வாழ்க்கையை இவ்வளவு சீக்கிரமாக ஆரம்பிப்பார் என்று யாருமே எதிர்பார்க்கல. பல்வேறு கனவுகளோட வெளிநாட்டு பயணத்தை மேற்கொண்ட சமீர் இன்னைக்கு மண்ணறையில வாழுகின்ற ஒரு சூழல் உருவாகி இருக்குது. அவருடைய மறுமை வாழ்க்கை சிறக்க, அவருடைய கபரு ஒளிமயமாக இருக்க அல்லாஹ் அவருடைய பாவங்களை மன்னித்தருள்வானா என்ற ஒரு பிரார்த்தனையோடு, எவனொருவன் தனது குழந்தைக்காக அல்லது வயது முதிர்ந்த பெற்றோருக்காக உழைக்கிறானோ அவன் அல்லாஹ்வின் பாதையில் வாழ்கிறான் என்பதும், தான் பிறரிடம் தேவை காணாமல் இருக்க தனது தொழிலுக்காக எவன் உழைக்கிறானோ அவனும் அல்லாஹ்வின் பாதையில் இருக்கிறான் என்ற செய்தியும், அதே போல தீக்கிரையாகி யாரெல்லாம் இறப்பார்களோ அவர்களை ஷஹீதுகளாக மறுமையில் அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலா எழுப்பாட்டுவான் என்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது கூற்றுக்கிணங்க உங்களது ஜனாசாக்கு அனைத்து வகையான வெகுமதிகளும் ஷஹீதுடைய அந்தஸ்தும் கிடைக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையை meezan TV முன்வைப்பதோடு, நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். இறைவனிடம் கூலியை எதிர்பார்த்தால் இதனூடாக உங்களுக்கு சொர்க்கத்தை அல்லாஹ் வாக்களித்திருக்கிறான். தமக்கு உவப்புக்குரியவர்களை உயிரை இறைவன் கைப்பற்றும் பொழுதோ யார் பொறுமையாக இருந்து இறைவனிடம் கூலியை எதிர்பார்ப்பார்களோ அவர்களுக்கெல்லாம் சுவனத்தை தவிர வேறு எதையும் கூலியாக கொடுப்பதில்லை என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இறைவனை யாருக்கு பிடிக்குமோ அவர்களை இறைவன் சோதித்து பார்ப்பான். நபிமார்கள் அதிகம் சோதிக்கப்பட்டார்கள். எனவே நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். இந்த சமீருடைய குழந்தைக்கு சிறந்த வாழ்க்கை அமைய வேண்டும். அவர்களுடைய குடும்பங்கள் இதைவிட பல்வேறு பேர்களை பற்றி வாழ வேண்டும் என்று உங்களுடைய பிரார்த்தனைகளிலும் நீங்கள் சேர்த்துக் கொள்வீர்கள் என்று வினயமாக கேட்டுக்கொள்கிறது meezan TV. உண்மையிலே வாழ்க்கை சுமை, குழந்தைகளை பார்த்துக்கொள்ளணும், நல்லா படிக்க வைக்கணும், வீடு கட்டிக்கொள்ளணும், வாழ்க்கையில செட்டில் ஆகணும் அப்படின்ற ஒரு கனவுகளோட தான் ஒரு வெளிநாட்டு பயணம் அமையுது. ஆனா அங்க போனதுக்கு பிறகுதான் தொழில் இல்லை, உண்ண உணவில்லை, தங்க இடம் இல்லை, ஒரு ரூமுக்குள்ள 8 பேர் 10 பேர் தங்குகின்ற மிகப்பெரிய கொடுமையும் சவாலும் வெளிநாட்டு வாழ்க்கையில இன்னைக்கு சகஜமா போன ஒரு அவல நிலையும் பார்க்க முடியுது. உண்மையிலே சட்டியிலிருந்து அடுப்புக்குள்ள விழுந்த கதையாகத்தான் வெளிநாட்டு பயணத்தை பார்க்க முடியுது. இந்த சந்தர்ப்பங்களை நாங்க எப்படி நடந்து கொள்ளணும், நமக்கான பொறிமுறைகள் என்ன அப்படின்ற விஷயங்களை, நம்மளோட உரிமைகள் என்ன அப்படின்ற விஷயங்களை நாம் தெரிஞ்சுக்கிறதும் இல்லை, அதை பத்தி நம்ம கண்டுகொள்றதும் இல்லை. வெளிநாட்டு பயணம் போகணும் அப்படின்னு ஒரு நிர்பந்த சூழல் வந்தாச்சா, நீங்க போற நேரத்துல போற சந்தர்ப்பத்துல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஏஜென்சியினூடாக நீங்க போறீங்களா? அப்படியாக இருந்தா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த ஏஜென்சி அரசு அங்கீகாரத்தை பெற்றிருக்கா, கவர்மெண்ட்ல ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணப்பட்டிருக்கா என்ற ஒரு விஷயத்தை முதல்ல நீங்க பார்க்கணும். நீங்க ஏதாவது பணம் கொடுக்கறதாக இருந்தா முதலாவது நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த பணத்துக்கான பற்றுச்சீட்டை நீங்க வாங்கிடணும். அப்படி நீங்க செஞ்சு கொண்டா நிச்சயமாக நீங்க பாதிக்கப்படும் பொழுது இதுக்கான நட்ட ஈடையும் சட்டத்தின் மூலம் உங்களுக்கு பெற்றுக்கொள்ள முடியும் என்பதுதான் யதார்த்தமான ஒரு விஷயம். ஒரு ஏஜென்சியோ அல்லது ஒரு தனி மனிதனோ உங்களோட பணம் பெற்று உங்களை ஏமாத்தினா அது பண மோசடியில் உங்களுக்கு வழக்கு தாக்கல் செய்ய முடியும். உங்களை வெளிநாடு வரைக்கும் கொண்டு போய் உங்களை ஏமாற்றினா அது ஆட்கடத்தல் குற்றச்சாட்டுல வழக்கு பதிவு செய்ய முடியும். 2024ஆம் ஆண்டு 9ஆம் மாதம் வரைக்கும் 106.7 மில்லியன் ரூபாய் நட்டஈடாக இந்த முறையில்லாமல் நடந்து வந்த ஏஜென்சிகளிடமிருந்து நீதித்துறை வாங்கி மக்களுக்கு கொடுத்ததாக சொல்லப்படுது. எக்கச்சக்கமான வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்குது. அப்படியாக இருந்தா நாங்க முறையாக அந்த விஷயங்களை அணுக பழகி கொள்ளணும் அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு தெரியுது. அடுத்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நமக்கு விசா கிடைச்சோன்னே நம்மளோட எக்ரிமெண்ட் என்ன, நம்ம என்ன வேலைக்கு போறோம், நம்மளோட சம்பளம் என்ன, நமக்கு தங்குமிட வசதி என்ன, உணவு வசதிகள் என்ன, விசா யாருடையது, அதுக்கான பொறுப்புதாரி யாரு, என்ன வேலைக்கு போறோம் அப்படின்னு விஷயங்களை கொஞ்ச நேரம் நின்று நிதானமாக யோசிக்கணும். இது சம்பந்தமான தெளிவுகளை சம்பந்தப்பட்ட தரப்பு நம்ம கேட்டுக்கொள்ளணும். ஆனா அப்படியெல்லாம் நின்று யோசிக்கிற அளவுக்கு நமக்கு அவகாசத்தை அவங்க தாரதில்லை. பரபரப்பாக ஓட விடுவாங்க. நாளைக்கு டிக்கெட்டை போடுங்க, அதை முடிங்க, இதை முடிங்க, அங்க ஓடுங்க, இங்க ஓடுங்க. வீட்டுல அழுகையும் புழுகையுமா இருக்கும். குழந்தைகள் காலை பிடிக்கும், கையை பிடிக்கும், மனைவி அழுகிறதா இருக்கும், வயது வந்த பெற்றோர் அழுகிறதா இருக்கும். இதெல்லாம் பார்க்க நமக்கு நேரம் இல்லை. கேன்சல் ஆகிரும், அவசரப்படுற கஃபீல், கிளம்புங்க கிளம்புங்கன்னு சொல்லி இந்த தரகர்களே நம்மளை ஓட விடுவாங்க. நம்ம நின்று யோசிக்கிறது இல்லை. இதான் நம்ம யோசிங்க, இது உங்களுடைய எக்ரிமெண்ட், இந்த எக்ரிமெண்ட்ல என்ன இருக்கு, நான் போற வேலை சரிதானா, எனக்கு பொருத்தமா, எல்லா விஷயங்களையும் யோசிங்க. இதெல்லாம் தாண்டி அடிச்சு பிடிச்சு அங்க போய் சேர்ந்தா ஆபீஸ் பாய்ன்னு சொல்லியிருப்பான், ஆனா ஆடு மேய்க்க விட்டுருப்பான். வீட்டுல வேலைன்னு சொல்லியிருப்பான், ஆனா புல்லு கொத்த போட்டிருப்பான். சூப்பர் மார்க்கெட்ல வேலைன்னு சொல்லிப்பாங்க, அங்க கெரேஜ்ல கொண்டு விட்டுருப்பான், வெல்டிங் ஷாப்ல. அந்த வேலையும் தெரியாது. வாழ்றதா சாவறதா, கடன்பட்டு வந்தாச்சு, நகை வித்தாச்சு, நட்டை வித்தாச்சு, இந்த கோலத்துல வீட்டுக்கு போறதா, சில பேர் திரும்பி வந்து மேலும் சுமையோட வாழ்றதை பார்க்க முடியுது. அதே மாதிரி இன்னும் சில பேர் வந்தாச்சு, குழந்தைகள் கண்முன்ன தெரியுறாங்களே, அந்த வறுமையை போக்குறதா, பசியை போக்குறதா, நோக்கி மருந்தெடுக்கிறதா, இதெல்லாம் திரும்பி போய் ஏதும் ஆக போறது இல்லையே, வந்தாச்சு வாழ பழகிக்கொள்வோம்னு சொல்லி கஷ்டத்தோட இந்த வாழ்க்கையை நம்ம வாழ ஆரம்பிச்சிடுறோம். இதையெல்லாம் முறையாக நீங்க கையாளுறதுக்கு இன்னைக்கு வந்து அரசிடம் நிறைய திட்டங்கள் இருக்கு என்பதை நம்மள நிறைய பேருக்கு தெரியாது. அதுல முதல் விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, முறைப்பாடு முகாமைத்துவம். உங்களுக்கு என்ன பிரச்சனையோ, சம்பள முரண்பாடா, தொழில பிரச்சனையா, நீங்க வந்த வேலை வேறு, நீங்க செய்யற வேலை வேறு, விசா பிரச்சனையா, நாட்டுக்கு வர்றது பிரச்சனையா, இந்த முறைப்பாடு முகாமைத்துவம் வந்து வெளிநாடுகள்ல அந்த நாட்டுல இருக்கிற எம்பசில ஒரு யூனிட்டாக இயங்குது. நீங்க போகலாம், உங்களோட புகாரை அளிக்கலாம். இரண்டாவது விஷயம், நம்மட நாட்டுல வந்து ஹெட் ஆபீஸ்ல அதுக்குன்னு ஒரு ஆபீஸ் திறந்திருக்கிறாங்க, ஒரு பகுதியை ஒதுக்கி இருக்கிறாங்க.
அதே மாதிரி உங்களோட பிரதேசத்துல இருக்கிற பீரோல வந்து வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்துல அந்த ஒரு செக்ஷன் இருக்குது. உங்களோட ஃபெமிலியில் உள்ளவங்கள கொண்டு போய் நீங்க சொல்லி அந்த கம்ப்ளைண்ட்டை பண்ண முடியும். அதே போல இப்ப புதிதாக இந்த பணிமனைக்கு அதிபராக வந்திருக்கிற தலைவராக நியமிக்கப்பட்ட கேசல விக்ரமசிங்க அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, டாக் சேர்மனிடம் முறையிடுங்கள், தலைவரிடம் முறையிடுங்கள் என்ற ஒரு வேலை திட்டத்தை அவங்க தனியாக ஹெட் ஆபீஸ்ல வந்து நிறுவிருக்காங்க. அதுக்கான இலக்கங்களை நாங்க தாரோம். 011 286 1488, வாட்ஸ்அப் இலக்கம் 071 7593 593. இவைகளினூடாக வீட்டில் இருந்து கொண்டே வெளிநாட்டில் இருந்து கொண்டே உங்களோட கைபேசியின் மூலம் தொலைபேசியின் மூலம் இந்த ஒரு விஷயத்தை நீங்க கம்ப்ளைண்டாக போட்டுடலாம். ஆனா இந்த ஒரு விஷயம் நமக்கு தெரிகிறது இல்லை. உச்சபட்சமாக நீங்க என்ன சேவையில் இருக்கிறீங்களோ, என்ன தொழில் இருக்கிறீங்களோ, அந்த தொழிலினூடாக உங்களுக்கு காயங்கள் ஏற்பட்டால், உயிர் சேதம் ஏற்பட்டால், உங்களுக்கு ஏதாவது அந்த வேலையினூடாக உங்களுக்கு வந்து நோய் ஏற்பட்டா இதுக்கான நட்ட ஈட இவங்க பெற்றுத்தரதுக்கான சட்ட வாக்குங்களும் இருக்குது. அதுல மிக முக்கியமாக உச்சபட்சமாக 20 லட்சம் நட்டஈடு பெறதுக்கான வாய்ப்பு இருக்குது என்பது கூட நமக்கு தெரியறதில்லை. இதெல்லாம் நடக்கணுமாக இருந்தா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுல இருக்கிற முதல் நிபந்தனை, நீங்க வெளிநாடு போகும் பொழுதோ உங்களுடைய எல்லா டாக்குமெண்ட்ஸையும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்துல நீங்க ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு போயிருந்தா மட்டும்தான் இப்படியான விஷயங்கள்ல உங்களுக்கு ஏதாவது நிவாரணங்களோ நட்டஈடு கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. நாங்க என்ன பண்றது, இதெல்லாம் தெரியாம ஃப்ரீ விசால ஏதோ ஒரு வகையில போலியான ஏஜென்ட்டை பிடிச்சு அங்க ட்ரைனிங் முடிக்க முடியாது என்பதற்காக நாங்க அப்படியே பறந்து போயாச்சு. அங்க ஏதாவது ஒரு பிரச்சனை, இதை எப்படி கையாளுற ஒரு பிரச்சனையும் இங்குள்ளவங்களுக்கு தெரியாது. எனவே எமது விவகாரங்களை பொறுப்பேற்கின்ற வெளிநாட்டு வேலைவாய்ப்பு என்று போகும் பொழுது அதுக்கான முழு பொறுப்பும் முதற்கட்டமாக இந்த வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் பீரோ என்று சொல்லுகின்றதுல இருந்துதான் உங்களுடைய அனைத்து விஷயங்களும் தொடங்க ஆரம்பிக்குது. வீட்டில் உள்ளவங்க இதுகளை சொல்லிக் கொடுங்க. இங்கே தான் நீ போகணும், எனக்கு ஒரு பிரச்சனை நீங்க தான் கம்ப்ளைண்ட் பண்ணணும், இங்கே தான் உள்ள விஷயங்களை பார்த்துக்கொள்ளணும், இதனூடாக நீ பயணிக்கணும். இது வந்து ஃபாரின் மினிஸ்ட்ரிக்குள்ள வரும். ஃபாரின் மினிஸ்ட்ரி தான் வெளிநாட்டு வெளியூராக அமைச்சாக இருக்கிறது, அது அதனுடைய விவகாரங்களை பார்க்கும். ஏதாவது தேவையான எம்பசியை தொடர்பு கொண்டு கேளுங்க அப்படின்னு விஷயங்களை நீங்க வீட்டில் உள்ளவங்களுக்கும் சொல்லிட்டா நிச்சயமாக அது அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். கஷ்டங்கள் தீரும், உங்களோட பிரச்சனை தீர்க்கிறதுக்கான ஒரே வழியாக இருக்கும். ஊர்ல சமூகத்துல என்ன கஷ்டம் இருந்தாலும் என்ன பிரச்சனை இருந்தாலும் முதலாவது பணம் திரட்டுறதும் கஷ்டங்களை போக்குறதும், ஏழுடைய விஷயம் இருக்கலாம், அனாதைகள் விஷயம் இருக்கலாம், பள்ளியாக இருக்கலாம், கோயிலா இருக்கலாம், பன்சலையா இருக்கலாம். சமூக பணிகள்டா முதலாவது அதுக்காக முன்வருகின்ற சமூகம்டா இந்த தொழிலாளர்கள் தான், வெளிநாட்டிலே தொழில் புரிகின்ற சகோதரர்கள் தான். ஆனா அவங்களுக்கு ஒரு பிரச்சனை என்னும் பொழுதோ அதை பத்தி சிந்திக்கிறதுக்கு அதை பத்தி பேசுறதுக்கு யாருமே கிடையாது என்பதுதான் எனக்கு இருக்கிற கேள்வி. எல்லாத்துக்கும் தொழிற்சங்கங்கள் இருக்கு, அந்த தொழிற்சங்கங்கள் ஊடாக அவங்களோட உரிமைகளை பெற்றுக்கொள்றாங்க. அனைத்து வளங்களையும் அனைத்து சூழ்நிலையும் கொண்டிருக்கிற உங்களால ஏன் ஒரு தொழிற்சங்கத்தை உருவாக்க முடியலை என்பதுதான் எமக்கு இருக்கின்ற கேள்வி. உங்களுடைய கஷ்டங்கள் துன்பங்கள் அது அப்படின்ற ஒரு விஷயத்துல யாருமே பங்கு கொள்றல அப்படின்றது நமக்கு தெரியுது. நாடு வளமாக இருக்கிறதுக்கு உங்களுடைய அந்நிய செலாவணி காரணமாக இருக்கின்றதை பல பேர் மறந்துடுறாங்க. உணவில்லை, உறக்கம் இல்லை, சம்பளம் இல்லை, சரியான தொழில் இல்லை, ஏகப்பட்ட விஷயங்கள் கண்ணீரோட கழிகிறத பார்க்க முடியுது. இதெல்லாம் முடியணுமாக இருந்தா நம்ம சிந்திக்கணும். நமக்கான உரிமைகளை யாரும் கொண்டு வந்து தரப்போறதில்லை. அதனால நாம் சிந்தித்து செயலாற்றுகின்றவர்களா மாறணும். நீங்க இருக்கின்ற நாட்டுல தொழிற்சங்கங்களை உருவாக்குங்க. உங்களுடைய உரிமைக்காக நீங்கள் குரல் கொடுக்கணும். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு பாருங்களேன், சமீருடைய குடும்பம், இளம் தாய், சிறு குழந்தை, இதுக்கு பின்னால் அவருடைய வாழ்க்கை, அந்த குடும்பத்துடைய வாழ்க்கை என்ன ஆக போகுது, இவருக்கான கிளைம் எப்படி எடுத்துக்க போறாங்க, இவருக்கான நட்டத்தை எப்படி பெற்றுக்கொள்ள போறாங்க, இங்க அந்த வேலைகளை யாரு செய்யற, அதுக்கான வழிகாட்டலை யார் செய்வாங்க. இன்னைக்கு இதால இருந்து கொண்டே அவ பீரோக்கு போறதை பார்க்க முடிஞ்சுச்சு. அங்கிருந்து இன்னொரு வழிகாட்டல் சொல்லியிருக்கிறாங்க கொழும்புக்கு போக சொல்லி. இப்படி எத்தனையோ இக்கட்டான சூழ்நிலைகள் இருப்பதை பார்க்க முடியுது. எனவே இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது என்று நீங்க கருதினால் இதை மற்றவங்க பயன்படுற மாதிரி இதை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. நல்லதே நினைப்போம், நல்லதையே செய்வோம். இதுவரைக்கும் இணைந்திருந்தமைக்கு நன்றி. மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன்.